ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to all my channel. Okay, இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டீப்பான ஒரு விஷயம் வந்து பார்க்க போறோம். என்ன அப்படின்னா மணி பத்தி பார்க்க போறோம். முதல்ல ஏற்கனவே டூ வீடியோஸ் இது சம்பந்தமா போட்டிருக்கேன். இப்போ மறுபடியும் வந்து மணி சம்பந்தமான வீடியோஸ் வந்து போடுறேன். இந்த மணி அப்படிங்கிறது என்ன, பணத்தை வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், பணத்தை வந்து பணம் சம்பந்தமான வீடியோ இது. அதனால நம்ம பணத்தை எப்படி அதை பத்தின டீட்டெயிலா என்ன பண்ணிட்டு இருக்கோம். கேஷ் ஃப்ளோ, கேஷ் ஃப்ளோனா என்ன, அதை வந்து என்ன பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்க, சில மக்கள் என்ன செய்யறாங்க, இதை பத்தி பார்க்க போறோம். கேஷ் ஃப்ளோ அப்படின்னு சொன்னா பணத்தை வந்து ஏதாவது ஒரு வழியில ஏர்ன் பண்றது, சம்பாதிக்கிறது, அதை வந்து ரெண்டாவது வந்து செலவு பண்றது. இது வந்து லிவரேஜ் செலவுக்குள்ள போயிடும். இது சம்பாதிக்கிறது, செலவு பண்றது, இப்படி ஒரு கேட்டகரி இருப்பாங்க. சம்பாதிக்கிறது, சேமிக்கிறது, செலவு பண்றது, இப்படி ஒரு கேட்டகரி இருப்பாங்க. சம்பாதிக்கிறது, சேமிக்கிறது, அதுக்கப்புறம் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து கிடைக்கிற மணி எடுத்து செலவு பண்றது ஃபோர்த் கேட்டகரி. இதுதான் சரியான கேட்டகரி, சரிங்களா? இப்போ சம்பாதிக்கிற பணத்தை வந்து அதை எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு சிலர் வீடு இந்த மாதிரி அசட்ஸா வாங்கி போட்டு வீடு கட்டி வாடகைக்கு விட்டு, அல்லது தோட்டம் வாங்கி அதில் விவசாயம் செஞ்சு இந்த மாதிரி அசட்டா அதை அதை வந்து உருவாக்கி அதுல இருந்து வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. இது ஒரு டைம், இது ஒரு டைப். ரெண்டாவது பேங்க்ல இந்த மாதிரி இதுல வந்து போடுவாங்க. ஒரு சில பேர் மட்டும்தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதுல எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போவாங்க. யாரெல்லாம் பெரிய முதலாளிங்க பெரிய ரேஞ்சில் ஒரு கோடீஸ்வரன் கேட்டகரியில இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு தெரிஞ்ச ஒரு விஷயமா, பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கிறது தாங்க ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்டை பத்தி மற்றவங்க எல்லாரும் கத்துக்கிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஷேர் மார்க்கெட்னா ஜஸ்ட் அது கேள்விப்பட்டிருப்பாங்க, அது ஒரு சூதாட்டம், கேம்பிளிங் அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டிருப்பாங்க. பட் அது ஷேர் மார்க்கெட்டுக்கு உள்ள போனாவே அதுல போய் நிறைய பேர் வந்து ஏமாத்துறவங்க இருப்பாங்க. ரிஸ்க்ங்கிறது இல்லாம இல்லவே இல்லை, எல்லாத்துலயுமே ரிஸ்க் இருக்கு. பட் நம்ம வந்து ரிஸ்க் இல்லாத ஷேர் மார்க்கெட்டும் இருக்கு, ரிஸ்க் இருக்கிற ஷேர் மார்க்கெட்டும் இருக்கு. ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள நிறைய விஷயங்கள், அது ஒரு கடல் மாதிரி இருக்கு. உள்ள நிறைய கத்துக்கிடணும், கத்துக்கிட்டு பண்ணா எதுவுமே வந்து சேஃப்டியா பண்ணலாம் அப்படிங்கறதான் என்னோட வாதம், சரிங்களா? எதையுமே கத்துக்கிட்டு பண்ணணும். ரோட்ல வண்டி ஓட்டுறோம், எடுத்த உடனே ஓட்டும் போது என்ன ஆகுது, ஆக்சிடென்ட் ஆகும் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஆனா சரியா கத்துக்கிட்டு ஓட்டும் போது அது வந்து சேஃப்டியா ஓட்டும். அந்த இடத்துல ரிஸ்க் இல்லாம இல்லை, எல்லா இடத்துலயும் ரிஸ்க் இருக்கு, நம்ம வந்து அதை ஓட்டும், சரிங்களா? இப்போ ஷேர் மார்க்கெட்ல பெஸ்டா எது இருக்கு அப்படின்னு சொன்னா ஷேர் மார்க்கெட்ல ஃபர்ஸ்ட் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சில விதமான புரோக்கர்ஸ் இருக்காங்க. நம்ம நேரடியாக அதுல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. பாம்பே பிஎஸ்சி என்எஸ்சின்னு ரெண்டு குரூப் இருக்கு. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பிஎஸ்சி என்எஸ்சி வந்து இருக்கு. இதுல வந்து நாம வந்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சில புரோக்கர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு மூலமா வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். புரோக்கர்ஸ் மூலமா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அவங்க வந்து சில கமிஷன்ஸ் வந்து எடுப்பாங்க. அது வந்து நம்ம வந்து சரியா வந்து உபயோகிச்சுக்கலாம். சரிங்களா? இதை வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு நல்லா பண்ண நடக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த விஷயங்களை வந்து நம்ம வந்து இதை வந்து சொல்றோம். எல்லா மக்களும் கத்துக்கோங்க. எம்பிஏ படிச்சவங்க, இந்த மாதிரி படிப்புங்க படிச்சவங்களுக்காக வந்து நிறைய தெரியும். எல்லாருக்கும் இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணி சொல்றோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து இந்த விஷயத்தை வந்து கத்துக்கிறதுக்கு தெளிவா ஒரு இதுக்காக சொல்றோம். பண்றவங்க பண்ணலாம். சொல்றது ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். இது வந்து யாரையும் வந்து கட்டாயப்படுத்துறது கிடையாது. வந்து நம்ம வந்து நம்மளுக்கு பிடிச்ச புரோக்கர் வந்து நிறைய புரோக்கர்ஸ் இருக்காங்க. நான் பண்றது ஏஞ்சல் ஒன் குரோ மூலமா பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டுனுடைய லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். நீங்க வந்து அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்க வந்து பண்ணுங்க. மேற்கொண்டு அது எப்படி எப்படி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். Thanks for வாட்சிங். Thank you.